வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
ராணிப்பேட்டை அடுத்த தெங்கால் கிராமத்தில் பழமையான திரௌபதி அம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் அக்னி வசந்த விழா நடக்கிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்ஸ்தலமான திருச்சி திருவானைக்காவல் கோயிலில் திருமுறை விழா நடைபெற்றது. பன்னிரு திருமுறை வார வழிபாட்டுக் கழகத்தின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவனடியார்கள் கூட்டு வழிபாடு நடத்தினர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவீதி உலா வைபவத்திற்கு பிரம்மஸ்ரீ சிவபாஸ்கர தீட்சிதர் தலைமையேற்றார். கோயில் யானை அகிலா முன் செல்ல கைலாய வாத்தியம் முழங்க நாயன்மார்கள் வீதி உலா நடைபெற்றது. ஏற்பாடுகளை பன்னிரு திருமுறை வார வழிபாட்டுக் கழகம் மற்றும் சிவனடியார்கள் திருக்கூட்டமைப்பு குழுவினர் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா தேரெழுந்தூரில் அமருதியப்பன் கோவில் உள்ளது. இக்கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேச கோவில்களில் ஒன்றாகும். இதன் வைகாசி ஒன்பதாம் நாள் விழாவான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தேர் மாட வீதிகளில் உலா வந்து கோவிலை அடைந்தது. திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து பக்தி பரவசம் அடைந்தனர்.
அந்த மரத்துக்கு யாரும் நிக்காதீங்க. மரத்துக்கு மெதுவா மெதுவா பொறுமையா போட்டோம். டிராக்டர் இழுக்க வேண்டாம், டிராக்டர் இழுக்க வேண்டாம், பொறுமையா போட்டோம்.